1000 சொற்களாக போக முடியும் தக்கன் கொடுத்த சாபம்.
அதுக்கு
ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்ய வேண்டும்.
ஆமா.
ஆனா கலகர் இருக்கிற உனக்கு தெரியுமோ?
சாமி, உன்னை கலகம் கிடைக்கணும்னா நான் சொல்ற இடத்துக்கு போ.
எங்க போக வேண்டும்?
நேரா ஏகாலி வீட்டுக்கு போ.
ஏகாலி வீடுன்னா வண்ணா வீடு தானே?
ஆமா, ஏகாலி வீட்டுக்கு பின்னாடி கொட்டா போட்டு வச்சிருப்பாங்க.
ம்
அதை கட்டி வச்சிருப்பாங்க நாலு கைது.
சொல்லுடா.
அந்த கைது சுத்துற மாதிரி லேசா சீண்டு சும்மா கலகம் வருது மாதிரி செழிப்பு செழிப்பா செழிப்பு செழிப்பா.
பரமானந்தா, இதுவரைக்கும் எனக்கு அப்பேற்பட்ட கலகம் இருக்க இடம் எனக்கு தெரியாது.
ஆ ஆமா.
முன்ன சென்று அந்த ஏகாலி வீட்டுல கைது கட்டுகிறேன்னு சொன்னேன்.
ம் ம்
அந்த கைது சூத்துல நீ முன்ன போய் சீண்டு அது எப்படி கலகம் வருதோ அப்ப நான் பார்க்கிறேன்.
ஆமா, பள்ளி போன பார்த்து நீ வந்து பார்க்க போறாங்க.
என் நாணத்தால் அறிகின்றேன்.
ஆ
நாராயணா என்னை பாராயணா, ஐயா நாராயணா என்னை பாராயணா. ஏ நாராயண அடே பரமனந்தா, அதோ பார்த்தாயா, மதி மதுராபுரி ஆண்டவர் மணியன அதிகயனாசூரன் வருகின்றான்.
ஐயா, ஏய், ஆண்டு வரக்கூடிய ஆமா, ஆஹா, மூட்ட வேண்டும்.
அன்னவரிடம் சென்று என் கலகத்தை மூடுகின்றேன்.
நான் முதல் முதலாக எங்கே போகிறேன்?
என் தம்பி பாலு, தம்பி பாலு, இவன் யாரு? இவன்
அதான் அடிச்சா இல்லையா அண்ணா கவர் அறுத்து போச்சுல போச்சு வர இல்லையா?
அண்ணா ஒரு அடித்து விட்டதா? இது என்னடா இது? அண்ணா கவுரு அடிக்கிற அளவுக்கு அவன் உன் அண்ணா கவுரு அறந்து விட்டதா?
நான் முதல் முதல் எங்க போகிறேன்?
எங்க போறீங்க?
போகக்கூடிய நேரத்தில் எதற்கான ஒத்த பூடல் போட்ட பாப்பா ஒரு கொட்டை கொட்டி என்ன தடுக்கலாமா? யாரை? யாரு?
நான் யாரும் தெரியாத, நான் விளக்கத்தை சொன்னால் அடிக்க மாட்டாயா?
யாரு? சொல்லு சொல்லு சொல்லு.
இந்த நாடெல்லாம் சுத்தி வரும்.
எப்படி?
இந்த தேவரெல்லாம் ஒரு கூட்டாகும்.
ஆஹா ஆ
உலக எங்கும் சுத்தி வரும்படியான ஒரு நொடியில் சுத்தி வரும்படியான தேவருக்கு தந்தி.
ஆட யாராண்டியா மந்தியா?
ஆஹா
அது கூட நாங்க எங்க போறோம் பாரு.
மோயா போற.
நாங்க ரெண்டு பேரும் போகும்போது நீ ஒத்த பூனை போட்டுருந்த.
டேய் டேய்.
ஒத்த புவனுள் சொல்லடா, ஒத்த புவனுள்.
என்ன புள்ள?
உபநயம் சொல்லடா, அது வரவில்லை என்றார். ஒத்த புவனுள் இல்ல உபநயம்.
ஆஹா ஆ
அப்படி யாரு நீ?
யார்?
திருலோக சஞ்சாரி, தேவருக்கு தந்தி.
ஆஹா ஓஹோ.
இந்த அரக்கனுக்கு ஒரு நன்மை செய்ய வந்திருக்கின்றேன்.
ஆ நன்மை செய்ய நாரதா. இப்ப யார கேட்டது சிம்மாசனத்துல உக்காந்த?
யாரு கேட்டா?
யார கேட்டு உக்காந்த?
யார சொன்ன உக்கார சொல்லு?
நான்
சும்மா தானே யாரு போட
ஏன் தெரியும் பூல உட்காந்தா?
ஏன் உக்காந்தா? இல்ல எதுக்கு இது? காட்டு ஏந்திரு காட்டு.
ஏய்
ஸ்டூல்னு சொல்லுடா. டேய், ஏன்டா என் உயிரை வாங்கி எடுக்கிறாங்க? அவன் தான் கடிக்கிறானா, இவன் அதுக்கு மேல இருக்கிறான்.
என்ன என்ன கடிக்கிறான்?
ஐயோ அவன் அவன் அவன்னு சொல்றேன்.
ஏய் சிம்மாசனத்தை போட்டுனா தவிர யார் அவன்?
உக்கார சொன்னது இதே மாதிரி இவன் தான்.
நான் கிடையாது ஐயா, நான் இல்ல.
இங்க வாங்க.
ஐயோ நான் கிடையாது.
யார் உட்கார சொன்னாங்க?
அப்படியே நான் உட்கார சொன்னா கூட அவன் உட்காரலாமா?
நீ சொல்லலாமா?
அங்க கேளு, அண்ணா ஒரு அடுத்துக்கிச்சு.
ஐயா இப்ப உட்காரு உட்காரு உட்காரு.
வந்து உட்கார் நம்மள.
ஐயா நாங்க வர கேட்டுனாங்க. ஐயா நாரதரே, ஐயா உங்கள் பாதத்திற்கு
சுரதீரா, இவன் யாருடா?
யாரவா? என்னடா?
யாரா நீ?
ஏன் அண்ணா வேற அடுத்தது காரணம் சொல்ல வேண்டும்.
ஏண்டா அவன் அண்ணா கௌரவம் எடுத்துக்கிட்டாய்? ஆனா கோத்தால துருவாம கோவில் நோத்தின்னு போடா.
ஐயா நாரதரே, உன்னுடைய பாதத்திற்கு அந்த பரமனின் மதியிலிருந்து உதித்த மதி வதினாபுரி ஆண்டக்கூடிய இந்த மதி சூரன் ஒரு கோடி வணக்கம்.
எழுந்துறப்பா எழுந்துறப்பா.
இந்த அரக்கர் கூட அடமாமானியே இந்த ராவணை
ஐயா
எப்போது என் பாதத்தை பணிந்தாயோ என்றெனக்கு சுகமாக நன்மையாக வாழ்ந்திருப்பாய் என்று.
பணிந்தாயோ அப்படியாகட்டும். ஒரு கருத்தாச்சு.
எங்க செல்கிறாய்?
இன்றைய தினத்தில் என்ன நாடி வந்த செய்தி என்ன? ஐயா நாரதரே, இன்றைய தினத்தில் நான் திக்கி விஜயம் செய்யலாம் என்று போகக்கூடிய நேரத்தில் இந்த மதிசூரனை தேடி நாடி ஓடி வந்த காரணம்
ஓ, என்ன காரணம் கேட்கின்றார்?
என்ன காரணம்?
எங்கிருந்து எங்க செல்கிறார்?
இதோ சத்தியலோகத்தை சிறைபிடித்து விட்டு
சத்தியலாக சென்று சதுர்முகம் படைத்த பிரம்மதேவனை கலைவாணை அடித்து சத்தியலோகத்தை கொள்ளையிட்டு விட்டு அந்த சத்தியலோகத்தை ஆண்டு கொண்டு வருகிறார்.
கொல்லை விட்டு விட்டு கண்டிப்பாக அதன் பிறகு இதோ கைலாயம் செல்கிறேன்.
ஆஹா, எங்க செல்ல வேண்டும், என்ன செய்ய வேண்டும்?
கைலாயம். ஆஹா.
அப்பா, கைலாய செல்ல வேண்டும்.
ஆ. ஆஹா.
அதை முக்கன் படைத்த பரமனை பாதத்தை வணங்க வேண்டும்.
ஆ. ஆஹா.
பாதத்தை வணங்கி யாரும் கேட்காத ஒரு வரத்தை பெற வேண்டும்.
ஆ. எப்படி?
என்ன வரம் தெரியுமா?
ஆ.
இந்த உலகம் எங்கு போற்ற முடியான வணங்க முடியான தெய்வத்தால் எனக்கு மரணம் என்றும் மீது யாராலும் எனக்கு மரணம் என்பது வரக்கூடாது.
ஆஹா. ஆ. ஓஹோ. வரக்கூடாது.
அப்பேற்பட்ட வரத்தை நீ பெற வேண்டும்.
பெற வேண்டும்.
இந்த அகில உலகத்தை நீ ஒருவனே ஆள வேண்டும்.
அந்த வரத்தை பெற்றுவிட்டால் ஆள வேண்டும்.
ஆள வேண்டும், ஆள வேண்டும், ஆள வேண்டும், ஆள வேண்டும்.
அப்பேற்பட்ட வரத்தை வாங்கிவிட்டால்
நீ ஒருவனே இந்த உலகத்தில் எல்லாம் ஆளலாம், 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 ஆளலாம்.
என்ன இல்ல ஆளலாம். அப்பேற்பட்ட வரத்தை பெற்று விட்டால் என்ன ஆட்ட முடியுமா?
இந்த உலகம் எங்கு போற்ற முடியாத தெய்வம். சிரிக்காத.
யா என்ன
அப்பேற்பட்ட அழகு உனக்கு. நீ சிரித்தாய் பொன்னகை சிரிப்பு.
புன்னகை
போக போக சிரித்து கொண்டே போகலாம். அதேதான் கரெக்டா அஞ்சரைகளால் உன் சிரிப்பு முடிந்து விடும்.
என்ன என்ன
அந்த பதவியில உக்காந்த உடனே நீ இருக்க,
அப்படி சொல். ஆஹா. என்ன இருக்க? என்ன இழிவு என்ன?
இல்ல நான் இருக்க.
ஆ. என்ன செத்துருவண்டியா?
நான் சொல்லுவேனா? அவர் தான் சொன்னாரு, நான் சொல்லுவேனா?
வேற என்ன? என்ன யாரு?
அவர் தான் சொன்னாரு, 1.5 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன், நான் எப்படி சாவ சொல்லுவேன்?
என்னன்னு
1.5 லட்சம் ரூபாய் வாங்கிக்கிறேன், நான் எப்படி சாவ சொல்லுவேனா?
ஏய் ஏய் நாரதா, ஒழுங்கா சொல்ற, பேண்ட் அடிக்கிறப்பா.
இந்த மாதிரி அண்ணா ஒரு ஆட்டம் உயிரை வாங்கி இருக்கிறான். அப்பா, நீ அந்த பதவியில் உட்கார வரைக்கும் நான் இருக்க உனக்கு குறை என்பதே வராது.
ஐயா. ஓஹோ. ஆ. வராது. ஆனால் யோசனை கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. இப்போது கையிலே பரவலை கோரி தவம் செய்கிறேன். யார் வருகிறார் பார்ப்போம்.
எங்கள் கன்னி தமிழ் காவியமே கலை நிறைந்த ஓவியமே எங்களையும் தான் மறந்து எமலோகம் சென்றீரம்மா, எங்களையும் தான் மறந்து எமலோகம் சென்றீரம்மா.
கண்ணித்தவை கவியமே
தலைநிறைந்த ஓவியமே
எங்களையும்
தான் மறந்து எமலோக சென்றீரையா, எங்களையும் தான் மறந்து எமலோகம் சென்றாரையா.
அம்மா உன்னை போட்டா பிடித்து வைத்து
போட்டா பிடித்து வச்சு
போகவல பார்த்திருந்தோம். நான் பிடித்த போட்டாவை யாரெடுத்து சென்றாரோ, நான் பிடித்த போட்டாவை எவனெடுத்து சென்றாரோ.
போட்டா பிடித்து வச்சு போக வர பார்த்திருந்தேன்.
நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றாரோ,
நான் பிடித்த போட்டாவை யார் எடுத்து சென்றார்?
அம்மா நீ சென்ற இடங்கள் எல்லாம் செவ்வல்லரி பூக்க வேண்டும், மாண்ட இடங்கள் எல்லாம் மல்லிகைப்பூ பூக்க வேண்டும், மாண்ட இடங்கள் எல்லாம் மல்லிகைப்பூ பூக்க வேண்டும்.
கன்னி தமிழ் காவியமே நானும் கை நிறைந்த ஓவியமே எங்களையும் தான் மறந்து எமலோகம் சென்றீரையா, எங்களையும் தான் மறந்து எமலோகம் சென்றார்.
இதான் நல்ல நேரத்தில் இதோ தாய் திரு நாடு இந்த மணலப்பாடி நன்னகரத்தில் வாசம் தரும் முடியான ஆறுயிர் தந்தை
ஆஹா ஆஹா
காசியம்மாள் பெரிய சமை என்று சொல்ல முடியாது ஐயார் அவர்கள் சாலோப சாயுஷம் என்று சொல்ல முடியாது நான்காம் பதவி அடைந்து விட்டார். அன்னவர் பெயரும் அது புகழும் விளங்க வேண்டும் என்று அவர் பிள்ளையா இருக்கும்படியான ஜெயா என்று சொல்லக்கூடிய அம்மார் அவர்கள் இந்த வீரமடை சேர்ந்த இந்த துளசி நாடக சபாவை பாராட்டி 500 ரூபாய் சன்மானமாக கொடுத்திருக்கார். அன்னவர் குடும்பத்தில் அது விநாயக பெருமான் இருந்து அந்த காசியம்மாள் பெரியசாமி இருந்து அருள்பாலிக்க வேண்டும் என்று வேண்டுகொள்கிறேன். சுபேயம்.
எப்படியாக இந்த கதை எப்படி இருக்க?
இப்படியாக.
காங்கிரஸ் ஆண்டு இருக்கக்கூடிய வெங்கடேஸ்வரர்.
ஆமா.